குற்றாலத்தில் பார்க்க வேறு இடமே இல்லாத மாதிரி நேராக அருவி போய் குளிச்சுட்டு அப்படியே நேராக கிளம்பி போகிறவங்கெல்லாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பாருங்கள். வேல் அவரோட கோயில். இதுக்கு மேலே செல்லு not allowed. Cell வந்து நம்ம இங்கேயே வச்சிடணுமா.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
மக்களே, இந்த கோயிலுக்கு போகணுன்னா டூ வீலர் மூலியமாகவும் நம்ம போகலாம். இந்த டூ வீலரில் போகிறது தான் எந்த வழி தான் அது. அது இல்லாமல் இவங்க கோயிலே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு வண்டி வாகனம். அதுக்கு போகணுன்னாக்கா நம்ம வந்து டோக்கன் எடுத்துக்கணும். இந்த மாதிரி க்யூவில் நிற்கணும். இந்த மாதிரி க்யூவில் நின்று அதுக்கப்புறம் தான் அந்த வண்டியில் வந்ததுக்கப்புறம் ஏறி போகணும். மக்கள்லாம் அதுக்கு தான் நிற்கிறாங்க. நாம் இப்போ டூ வீலர் டோக்கன் எடுத்தாச்சு. டூ வீலருக்கு வந்து ஒரு டோக்கன் வந்து இருபது ரூபா ஒரு டோக்கன் வாங்கியாச்சு. நம்ம இது மூலிமா தான் இப்போ நம்ம வந்து மலை மேலே ஏற போகிறோம். வாங்க போகலாம்.
உண்மையிலே வேறு லெவலில் இருக்கு பாரு இந்த இடம்லாம். எங்கள் ஐயா எசக்கி ஐயா, மாதவன் ஐயா. கோயில் அந்த வழி தான் போகணுமா? கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்து கடைசியில் நம்ம கேமராமேன் மாதவருக்கு உடம்பு சரியில்லாத சூழ்நிலையால் இன்னைக்கு கையிலே தான் கேமரா வச்சு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக போச்சு. போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கோயிலுக்கு மேலே வந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் என்ட்ரன்ஸு. பைக்கை இங்கே நிறுத்திட்டு அப்படியே இங்கேருந்து தான் நம்ம வந்து மேலே ஏற மலை ஏற போகிறோம். ஆக்சுவலாக கோயிலுக்கு வந்து நடந்து வர்றவங்க இந்த வழியாக தான் வரணும், அந்த வழியாக வந்து வரணும். பைக்கில் காரில் வர்றவங்களாம் இந்த பக்கம் வருவாங்க. வந்து தான் இந்த பக்கமாக இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. அந்த வழியாக தான் நம்ம வந்து மேலே ஏறணும். வாங்க ஏறுவோம். மேலே வந்தாலே அது ஒரு செம்ம அழகாக இருக்குது இந்த கோயில். தேவஸ்தானம் வந்து இந்த கடைலாம் வச்சுருக்குறாங்க. உள்ளே வந்தால் வழக்கம் போல் எல்லா கோயிலையும் முனையில் இருக்கிற மாதிரி விநாயகர் ஆலயம் முதல்ல எடுத்த உடனே
அது சரி. அப்ப அந்த கும்பல்ல நம்ம மட்டும் துணிக்க.
மக்களை மேலே ஏறி வந்தோம்னா உச்சி பிள்ளையார் கோயில் வந்தாச்சு. பிள்ளையார் கோயில்னு பார்த்தோம்னா ஒரு தெப்பக்குளம் ஒன்று தெரியுது. தெப்பக்குளம் முடிஞ்சதுக்கப்புறம் மூலவருடைய கோயில். அப்படியே விநாயகர் கோயிலை முடிச்சுட்டு நேராக நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். சன்னதிக்கு தான் போகிற வழி.
வா, அந்த லெஃப்ட் சைடில் அன்னதான மண்டபம் இருக்குது. சமய நூலகம், பரவாயில்லையே, லைப்ரரியிலாம் இருக்குங்க. அதை முடிச்சுட்டு வந்தோம்னா நேராக கோயில். இதுதான் மூலவரோட கோயில். இதுக்கு மேலே செல்லு not allowed. Cell வந்து நம்ம இங்கேயே வச்சிடணுமா, அதுக்குன்னு தனியாக அறை கொடுத்துருக்குறாங்க. அதோட முடிச்சிக்கணும் அப்படின்ட்டாங்க. பரவாயில்ல, போகிற வரைக்கும் எடுப்போம், அதுக்கு மேலே தான் நாட் அலௌடுன்ட்டாங்க. பார்ப்போம். இதுக்கு மேலே செல்லு not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் செல்லை கொண்டாந்து இங்கே லாக்கரில் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம லாக்கரில் வைக்க போகிறோம். இருந்தாலும் இந்த இடம் வரைக்கும் நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால இது வரைக்கும் நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டோம். வேறு லெவலில் இருக்குது இந்த இடமே. ப மண்டபம்லாம் சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. உள்ள சாமி தரு கோயிலுக்குள்ளே வந்து செல்ஃபோன் not allowed, அதனால் உள்ளே எடுக்க முடியல வீடியோ. அது வந்து ஒரு ரூம் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த ரூமில் வந்து நம்ம செல்லை வச்சுக்கணும். அதுக்கு அஞ்சு ரூபா டோக்கன் சார்ஜ் பண்ணுறாங்க. மக்களை கோயிலை விட்டு வெளியில் வந்தோம்னா வெளியில் வந்து பார்க்குறோம் நம்ம. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மேக்கரை டேம். எப்படி இருக்கு பாருங்க டேமு. அதான் மேக்கரை டேமு. கோயிலேருந்து வெளில வந்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம பார்க்கலாம். இது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது.
திருமலை திருக்கோயில் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்தது வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். வேறு என்ன அந்த சுற்றி வட்டாரத்தில் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். மக்களே, இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்ததுல நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், இல்லை பிடிக்காம கூட போயிருந்திருக்கலாம். பிடிச்சவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் குற்றாலம் வந்துட்டு குற்றாலத்தில் பார்க்க வேறு இடமே இல்லாத மாதிரி நேராக அருவி போய் குளிச்சுட்டு அப்படியே நேராக கிளம்பி போகிறவங்கலாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பாருங்கள். velmalai இருக்குது, திருமலை இருக்குது, இவ்வளோ ஊர் இருக்குது. இதில் ரொம்ப அழகாக மலை மேலே வந்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த லொக்கேஷன் எல்லாமே அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது உங்கள் நண்பர்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி இந்த மலையெல்லாம் போய் பார்க்க சொல்லுங்கள். நம்ம குற்றாலம் வரோம், என்ன பண்ணுறோம், குளிக்கிறோம் அப்படின்னு நேராக அதோட நம்ம சபரிமலைக்கு வரவங்களே சரி தான், நேராக குற்றாலம் வந்தோடனே குளித்த உடனே உடனே கிளம்பி போகணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் இங்கே குற்றாலத்தில் இவ்வளோ இடங்கள் இருக்குது, நம்ம பார்க்க வேண்டிய இடமே நிறைய இடம் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அதுக்கு டைம் இருந்தால் நம்ம போவோம். அப்படி முடியலன்னு நம்ம ஊருக்கு கிளம்புவோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைய சுற்றுலா முடிஞ்சிச்சு. ரொம்ப அதிகமான செலவெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து டூ வீலரில் தான் வந்தோம். புல்லட்டில் வந்ததுனால ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் பெட்ரோலு. அங்கேருந்து போட்டுட்டு நேராக அப்படியே நாங்கள் வந்தோம். வந்துட்டு நேராக சாமியை பார்த்துட்டு குற்றாலத்தில் குளிச்சுட்டு திரும்பி அப்புறம் velmalai அப்படியே வந்து திருமலைலாம் பார்த்துட்டு அப்படியே போகிறோம். வெறும் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் எங்களுக்கு செலவு. தங்குற செலவு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான் ரூமுக்கு. எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. lalpettai யில் நீங்கள் சுற்றுலா போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா cuddalore மாவட்டத்துலேருந்து போனாலே அவ்வளோதான் வரும். ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம்குள்ளே தான் வரும் ஒரு ஆளுக்கு. அழகாக வந்துட்டு போகலாம். ஒரு வண்டியாக இருந்தால் ரெண்டு பேர் வராங்கன்னா ரெண்டு பேருக்கு பைக்குக்கு மட்டும்தான் பெட்ரோலு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு ரெண்டாயிரரூவா வரும் பைக்குக்கு. தங்குறது ஒரு ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. மற்றபடி செலவெல்லாம் சாப்பாடு மட்டும்தானே, அது எல்லாமே பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம். சரி மக்களே, மீண்டும் இனி நிகழ்வு சந்திப்போம். நன்றி, வணக்கம். முருகையா படுத்துட்டியே முருகையா, நல்லா இருந்த பிள்ளைய அருவியில குளுக்க வச்சு படுக்க வச்சாச்சு. ஐயா இப்போ எப்படிங்க ஐயா இருக்கீங்க? சரியாயிட்டீங்களா?